என் உயிரே உயிரின் உயிரே, மெழுகாய் கூட நான் உருகுவேன் உந்தன் அன்பினில். என்னை தந்து உன்னை காப்பேன் என் இதய ராணியே, உந்தன் கண்ணிரண்டில் மாட்டிவிட்டேன். வீணை நீ இசைக்க ஏன் விரல்களை கேட்கிறாய்? உந்தன் அன்பினில் அகம் எது புறம் எது என புலம்ப வைக்கிறாய். உந்தன் நெற்றி புருவங்கள் என்னை நெகிழ வைக்க, எந்தன் செந்தமிழே உந்தன் செவ்விதழின் சிரிப்பினில் என் ஜீவன் வாழ, காதோரம் நான் பேச காதல் மழையை நீ வீச, உந்தன் கன்னத்தின் வண்ணமோ எந்தன் எண்ணத்தை சொல்ல மறுக்கிறதோ இல்லை மறக்கிறதோ. நீ தூங்கும் போதும் தூங்காமல் நடுநிசியிலும் என் பெண் பூவே கவிதையாக்குகிறேன் எந்தன் காதலை. அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.